திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு வணக்கம். தில்லையம்பலம் உங்களை வரவேற்கிறது. இந்த யூடியூப் சேனல் வழியாக நாம் ஏராளமான பட்டினத்தார் பாடல்கள் மற்றும் சில ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஒரு பாடலும் அதற்கான விளக்கமும் நாம் பார்க்க இருக்கிறோம். ஐந்தறிவு கொண்ட நாலு கால் மாடுகள் கூட இந்த மனிதர்களுக்கு இந்த பூமியில் பயன்படுகிறது. ஆனால் நான் இருகால் மாடுகள் போல இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து உன்னை தொழாமல் நான் இறந்து போய்விட்டேன். இதனால் இந்த பூமியில் பிறந்து வாழ்வதில் பயனே என்ன பயன் நான் கண்டேன் அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் ஒரு பாடலை பாடுறாரு. வாங்க பாடலை பார்ப்போம். பொன்னை நினைத்து வெகுவாக தேடுவர் பூவை அன்னார், தன்னை நினைத்து வெகுவாக உருகுவார் தரணியில், உன்னை நினைத்திங்கு குணப்பூசிராத உளுத்தார் எல்லாம் என்ன இருந்து கண்டாய் இறைவா காஞ்சி ஏகாம்பனே. பொருள், அதாவது ஒரு சில மக்கள் பார்த்திங்கன்னா பொருளின் மீது இச்சை கொண்டு மிக சிரமப்பட்டு சம்பாதித்து ஆயிரக்கணக்கான செல்வங்களை சேமித்து வைத்து கொள்கிறார்கள். இன்னும் ஒரு சில மக்கள் பார்த்திங்கன்னா அழகுடைய பெண்டிர் சுந்தரியை பார்த்து பார்த்து அவர்கள் மீது ஆசை கொள்ள வேண்டும், உறவு கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி ஏங்கி தவிக்கிறார்கள். இவ்வாறாக இவங்களையும் கொண்ட மனிதர்கள் தான் இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்து இறக்கிறார்களே தவிர இறைவனை தியானித்து பூஜை செய்யாத இருகால் மாடுகள் போல பூமியில் பிறந்து வாழ்வதில் பயன் யாதோ. அதாவது நான் நாலு கால் மாடுகள் கூட இந்த மனிதர்களுக்கு பயன்படுகிறது. நான் இந்த இருகால் மாடுகளாக இந்த பூமியில் பிறந்து இந்த அழிவின் செல்வங்களை தேடி தேடி சேர்த்து வைத்து கொண்டேன். அழகுடைய பெண்டின் மீது ஆசைப்பட்டு அவர்களை அடைய வேண்டும் என அவர்கள் பின்னை நான் தேடினேன். கடைசியில் இவற்றினால் ஒரு பயனையும் நான் பெற இயல முடியவில்லை. இறுதியில் நான் இவற்றையெல்லாம் செய்து உன்னை தொழாமல் இந்த பூமியில் இருகால் மாடுகள் போல இந்த பூமியில் பிறந்து இறுதியில் நான் இறந்து விட்டேன் இறைவா. திருச்சிற்றம்பலம்.